நாலே நாலு வெண்டைக்காய் இருந்தால் போதும், உங்கள் தீராத மூட்டு வலிக்கு குட் பை சொல்லிடலாம். நாலு வெண்டைக்காய் எடுத்திருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கருப்பு உளுந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெள்ளை உளுந்து சேர்க்கக்கூடாது, கருப்பு உளுந்து தான் சேர்க்கணும். வெண்டைக்காயையும் கருப்பு உளுந்தையும் சேர்த்து இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைக்கணும்னு தேவையில்லை, ஏன்னா வெண்டைக்காயிலையும் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும், அதே மாதிரி உளுந்துலையும் பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் தண்ணி சேர்க்கணும் தேவையில்லை. தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதை இன்னொரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். நிறைய பேருக்கு தீராத மூட்டு வலியால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அவங்க மூட்டில் இந்த மாதிரி நல்லா இதை அப்ளை பண்ணி விடுங்க. பத்து மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி காணாமலே போயிடும். அதிக நேரம் நின்று வேலை பார்க்குறவங்க, குழந்தைங்க அதிக நேரம் விளாண்டுட்டு மூட்டு வலிக்குதுன்னு சொன்னாங்களும் இந்த மாதிரி பத்து மாதிரி போட்டு விடலாம். மூட்டு வலியால் அதிக காசு கொடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி போட்டு பாருங்க, எழுந்து ஓட ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும்.